Hello friends, welcome to Akshitha and Anjali channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்டு கூட மகாலட்சுமி கோயிலில் தாங்க தரிசனம் பண்ண போகிறேன், சாமி கும்பிட போகிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, வாரியான்னு கேட்டாங்க, சரின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். வாங்க மகாலட்சுமி கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க.
இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நான் வந்து நேற்று இட்லிக்கு போட்டு வச்சுருந்தேன். மேக்ஸிமம் நான் பெரும்பாலும் இட்லி போடுறது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை போடுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா மதியம் எப்படி நம்ம வெள்ளி செவ்வாய் வந்து சாம்பார் தான் வைப்போம். மதியம் சாம்பார் வச்சோன்னா நைட்டு தோசை சுடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை கணக்கு பண்ணி இட்லிக்கு போடுவேன். இப்போ காலையில் பார்த்திங்கன்னா பிள்ளைங்க ஸ்கூல் டிஃபனுக்கு வந்து இட்லியை வச்சு சாம்பார் வச்சு கொடுத்தாச்சு. கையோட பார்த்திங்கன்னா லஞ்ச் வேலையும் முடிச்சிட்டேன். சோறு பொங்கி வெண்டைக்காய் சாம்பார் வச்சாச்சு. கூடவே பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பச்சடி. எனக்கு வந்து வெண்டைக்காய் வந்து பச்சடி வச்சா தான் பிடிக்கும். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து ச வெண்டைக்காய் வந்து சாம்பார் வச்சா தான் பிடிக்கும். அதனால் பாதி காயை சாம்பாரையும் பாதி காயை வந்து பச்சடியும் வச்சு, அதுக்கு கூடவே பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை பொரியல், அப்பளம், இது எல்லாத்தையும் செஞ்சு வச்சாச்சுங்க. இது எல்லாத்தையும் செய்கிறத விட எனக்கு ஒரு பெரிய வேலையாக தெரியுது இந்த டிஃபன் பாக்ஸில் எடுத்து வைக்கிறது தாங்க. எனக்கு அது சமையல் பண்ணுறத விட இந்த டிஃபன் பாக்ஸில் வைக்கிற வேலை தான் ரொம்ப பெருசாக தெரியும். அதுக்கப்புறம் அதே மாதிரி அந்த டிஃபன் பாக்ஸை திரும்ப கொண்டு வந்து போடுவாங்க இல்லையா, அது மலை மாதிரி குமியும். ஏற்கனவே பிள்ளைங்களுக்கு பெரிய டிஃபன், சின்ன டிஃபன், குழம்பு கொடுக்குற டிஃபன் சொல்லிட்டு அதுவே பெருசாக இருக்கும். காணா குறைக்கும் இவங்களுக்கு இத்தனை டிஃபன் பாக்ஸ், இது இது எல்லாம் சேர்ந்து இதுவே ஒரு ஜிங்க் அப்படியே நிறைஞ்சி நிற்கும். இவ்வளோ சமையலும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வீட்டை பார்த்தீங்கன்னா கண் கொண்டு பார்க்க முடியாது. ரொம்ப நிலவரம் வந்து ரொம்ப கலவரமாக இருந்துச்சு. அது நம்மளோட ஒரு வழியாக அதையும் சரி பண்ணியாச்சு. நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கான தூக்குறது, துடைக்கிறது, தே பாத்திரம் கழுவுறது, அடுப்பு கழுவுறது எல்லாத்தையும் கழுவி வரைக்கும் வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ரா விளக்கு தேய்ச்சி சாமி கும்பிட்டுட்டு, விளக்கு தேய்ச்சி ச விளக்கை பொருத்திட்டு சாமி கும்பிட்டுட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையும் முடிச்சாச்சுங்க. இந்த இஞ்சி எதுக்கு பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு ரெடி பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நாளைக்கு பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால பிள்ளைங்களுக்கு கொடுத்து நாளாயிட்டு கொஞ்சம் இஞ்சி கொடுக்கணும். அதுக்காக தண்ணியில் போட்டிருக்கேன் க்ளீன் பண்ணுறதுக்கு. இது தாங்க நம்ம மகிம் ஸ்டேஷனுக்கு போகிற லோக்கல் வழி. தாராவி. தாராவி பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பிஸியான ஏரியான்னு சொல்லலாம். டிவிலலாம் பார்த்திங்கன்னா இது ஒரு ஸ்லம் ஏரியாவாக மட்டும்தான் காமிச்சிருப்பாங்க. ஆனால் உண்மையிலே தாராவி வந்து ரொம்ப ஒரு பிஸியான ஏரியா. ஏன்னு பார்த்திங்கன்னா இது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியானே சொல்லலாம். எனி டைம்
பிஸியாகவே இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களும் இங்கேருந்து தயாரித்து தாங்க வெளி இடங்களுக்கு போகுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பேகு, சூட்கேஸு, செருப்பு, ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொருளும், ஜீன்ஸு பேண்ட்டு எல்லாமே ஏ டு இசட். அப்புறம் நம்மளோட லேடிஸோட இன்னர்வியர், ஜென்ஸோட இன்னர்வியர்ஸ் எல்லாமே இங்கேருந்து தயாரித்து தாங்க வெளி இடங்களுக்கே போகுது.
அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்ட வேண்டிய ஒரு முக்கியமான நபர், அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு முக்கியமான நபர் என்னோடய ஃப்ரெண்ட் சுந்தரி அக்காங்க. இவங்க தான் என்னோடய ஃப்ரெண்ட். இவங்களும் நானும் ஒரு கடந்த ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் கிடையாதுங்க, கூட நளினின்னு சொல்லிட்டு இன்னொரு ஃப்ரெண்டு உண்டு. ரொம்ப நாங்கள் மூணு பேருமே ஒரு ரொம்ப ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லலாம். ஆனால் என் நளினி பார்த்திங்கன்னா வேலை ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு அதனால் அவங்க ஹஸ்பண்டுக்கு சென்னை போய் செ செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ நானும் சுந்தரிகா மட்டும்தான் இருக்கிறோம். அதனால் எங்கே போனாலும் ஒன்றாவே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி ஸ்டேஷன் வந்துருச்சுங்க. அதாவது நம்ம மகாலட்சுமி கோயிலுக்கு போகிறதுக்கு அந்த இடத்துக்கு பேரே பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாங்க. அந்த ஸ்டேஷன் பேர், அந்த ஊரோட பேரே மகாலட்சுமி ஸ்டேஷன் வந்துட்டு நம்ம இப்போ இறங்கி கோயிலுக்கு போகலாம். நல்ல சரியான வெயிலுங்க. இந்த வெயில் என்னோடய ஃப்ரெண்டு நல்லா வாட்டி எடுத்துட்டாங்க. அப்புறம் நீங்கள் ஒரு விஷயம் பாருங்கள், இங்கே நம்ம பஸ்ஸுக்காக காத்திருக்கோம். ஸ்டேஷனில் இறங்கி அதுக்கப்புறம் லோக்கல் பஸ்ஸோ இல்லைன்னா டாக்ஸிலேயோ போக வேண்டியது இருக்கும், ஷேர் டாக்ஸிலேயோ. நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிங்களான்னு தெரில, இந்த பஸ்ஸுக்கு நிற்கல எல்லோரும் லைன் ஃபார்ம் பண்ணி நின்னாங்க கரெக்டாக. உண்மையிலே அது ரொம்ப ஒரு நல்ல விஷயங்க. அடிச்சு பிடிச்சி ஏறாமல், அவங்களும் ஏறாமல், நம்மளும் ஏறாமல், மற்றவங்களும் ஏறாமல் பண்ணுறத விட இந்த மாதிரி லைன் ஃபார்ம் பண்ணி ஏறுறது ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. இப்போ ஒரு வழியாக நம்ம கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ கோயில் வாசலில் இருக்க கடைகளை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. பெரும்பாலும் நான் இங்கே மும்பை நார்த் இந்தியா வந்து பார்த்தது என்னென்னா, எங்கே போனாலும் பூக்கள் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம கெட்டுறதை விட அவங்க கெட்டுறதை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக அழகாகவும் இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம மகாலட்சுமி கோயிலுக்கு வந்திருக்கோங்கிறதுனால மகாலட்சுமி அம்மனுக்கு ரொம்ப உகந்தது தாமரைப்பூ. அதனால தான் எல்லா கடையிலையும் தாமரைப்பூ வச்சுருக்குறாங்க. அதனால் நாங்களும் ஆளுக்கு ஒரு தாமரைப்பூ வாங்கிக்கிட்டோம் அம்மனுக்கு. நான் அப்புறம் இந்த கூடையில் வச்சுருக்கிற பூ நான் வாங்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே திரும்பகேஸ்வர் கோயிலுக்கு போயிட்டு அந்த ஒரு கூடை பூ வா ஒரு கூடையில் பூ வாங்கிட்டு போனேன் இல்லையா, அதை அவங்க ஒரு பத்து நிமிஷம் கூட வைக்கலை. எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் பார்த்து சரி அம்மனுக்கு சும்மாவும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்மனுக்கு உகந்த தாமரை பூவை நாங்கள் ரெண்டு பேரும் வாங்கிக்கிட்டு கிளம்பிட்டோம். இது கோயில் வாசலில் இருக்கிற ஸ்வீட் கடைங்க. நீங்கள் பாம்பே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்வீட் வாங்கிட்டு போங்கங்க. இதை வந்து பேடான்னு சொல்லுவாங்க இங்கே. அதாவது பேடானா நம்ம தமிழில் பால்கோவா சொல்லுவோம் இல்லையா, அது அந்த மும்பையில் வந்து பால்கோவா வந்து ரொம்ப ஃபேமஸ்ங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட் வந்து நம்ம ஊரில் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சாப்பிட்டதில்ல. அதனால் நீங்கள் மும்பை வந்தீங்கன்னா வாங்கிட்டு போக வேண்டிய ஒரு ஸ்வீட்ஸில் அது ஒரு முக்கியமான ஸ்வீட் பார்த்துக்கோங்க. அப்புறம் இதுதாங்க கோயிலோட உள் இது. நம்ம ஒரு வழியாக கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ ஒரு நீண்ட வரிசைக்கு அப்புறம் அம்மனை தரிசிக்கிறதுக்காக காத்திருக்கோம். ஒரு வழியாக நமக்கு தரிசனமும் கிடச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா இதுதாங்க மகாலட்சுமி மகாலட்சுமி தாயார், மகாலட்சுமி அம்மன். அதுக்கு முன்னாடி சரஸ்வதி, அதுக்கப்புறம் மகாகாளி, இந்த மூணு அம்மனும் சேர்ந்து இருக்குங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். நடுவில் இருக்கிறதாங்க மகாலட்சுமி அம்மன். நல்ல தரிசனம் கிடச்சிதுங்க. நம்ம திரும்பகேஸ்வரில் கஷ்டப்பட்டு நின்று நம்மளை ஒரு செகண்ட் கூட பார்க்க விடலை. அந்த மாதிரி இல்லாமல் நல்ல தரிசனம், நல்ல கண் குளிர அம்மனை நல்ல சாமி கும்பிட்டுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாம்பேவே வந்து மகாலட்சுமி பிறந்த மண்ணுன்னு தாங்க சொல்லுவாங்க. அதனாலேயே இங்கே வந்து பணப்புழக்கம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க. ஏற்கனவே இந்தியாவில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிற மாநிலம் பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா தாங்க சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இங்கே பணப்புழக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நம்ம நல்ல த கோயிலை சுற்றி தரி சாமி கும்பிட்டுட்டு வெளில வந்தாச்சுங்க. கோயில்கிட்ட வாசலில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய புறாக்களை பார்க்கலாம். இதுக்கு நிறைய இரை வாங்கி போடுவாங்க.
நம்மளும் கொஞ்சம் இறைய வாங்கி போட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இப்போ மத்தியான நேரம் அப்படிங்கிறதுனால புறாக்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இதுவே காலையிலையோ இல்லை சாயங்காலமோ இருந்துச்சுன்னா புறா இன்னும் அதிகமாக இருக்குங்க. அது ஒன்று போல் பறக்கிறது வைக்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும்.
அதுக்கப்புறம் இந்த மகாலட்சுமி கோயிலை பற்றி சொல்ல வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஊர்லேருந்து கல்யாணம் முடிஞ்சு யாராவது தமிழ்நாட்டிலேருந்து கல்யாணம் முடிஞ்சு வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போகிற இடம் வந்து மகாலட்சுமி கோயில் தாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற இடங்களுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு மகாலட்சுமி கோயில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இடம். அவ்வளோதாங்க. ஒரு வழியாக நல்லா சா நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு நம்மளோட பூர்வீக இடமான தாராவிக்கே வந்து சேர்ந்தாச்சுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் மீண்டும் இன்னொரு விளாக் இல்லைன்னா நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.